ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதிப்படை அல்வா அந்த சீனில் வந்து நடிக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சத்யராஜ் என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த நடிகை கஸ்தூரி ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப ஓப்பனாக வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அது என்னன்றதை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் நடிகையான நடிகை கஸ்தூரி தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற படங்களை வந்து நடிச்சிருக்காரு. இவர் நைன்டி ஒன் அந்த வருஷத்துல கஸ்தூரி ராஜா டைரக்ஷன்ல ஆத்தா உன் கோயிலில் அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாக தான் அறிமுகமாகிறாரு. இவர் மிஸ் சென்னை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதனை அடுத்து இவர் நடிப்பில் வெளியே வந்த நிறைய படங்கள், சின்னவர், செந்தமிழ் பாட்டு, அப்புறம் வந்து புதிய முகம் அப்படின்னு நிறைய படங்கள் ஹிட் அடிச்சுது. ஸோ குறிப்பாக சூப்பர் ஹிட் அடித்த படம் வந்து அமைதிப்படை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதில் வந்து செகண்ட் ஹீரோயின் தான் நடிச்சிருப்பாரு. இருந்தாலும் இவருடைய அந்த அல்வா சீன் இன்னைக்கு போட்டாலும் நிறைய பேர் வந்து வேலையை பார்த்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு டெம்டிங்கான ஒரு சீன். ஸோ இதனை அடுத்து அண்மையில் இவர்கிட்ட வந்து ஒரு நிருபர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யராஜோட இணைந்து நடித்த அந்த அமைதிப்படை படத்தில் அந்த அல்வா சீனில் நடித்தது உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டிருக்காரு. இவருக்கு வயசு இப்போ நாற்பத்தி ஒம்பது ஆகுது. ஸோ தன்னுடைய டுவெண்ட்டீஸில் நடித்த அந்த படத்தில் அந்த ஒரு கவர்ச்சிகரமான ஒரு சீன். ஸோ இது வரைக்கும் நடிகை கஸ்தூரி நடித்ததுலேயே வந்து அதுதான் வந்து கவர்ச்சியான சீன். ஸோ ஏன்னா வந்து மேலாடையை விலக்கி விட்டுட்டு தன்னுடைய முன்னழகை வந்து ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சி சீனில் நடித்தது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து மறைமுகமாக அந்த நிருபர் கேட்டிருந்தார். இதுக்கு வந்து தயங்காமல் பதிலளித்த நடிகை கஸ்தூரி அமைதி படத்தை அந்த அல்வா சீனில் நடித்தது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சத்யராஜ் வந்து எந்த மாதிரியான ஒரு சீனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி என்னை ஹேண்டில் பண்ணார் அப்படின்றதையும் வந்து விளக்கி பேசியிருந்தார். ஸோ இந்த விஷயத்தில் வந்து நெட்டிசன் கூட ஒருத்தர் நடிகை கஸ்தூரியை வந்து கேட்டிருந்தாரு, கமெண்ட்ல நல்லா போட்டிருந்தாரு. அமைதி படை படத்தில் அல்வா சீனில் ரெண்டு பேரும் வந்து அத்துமீறி என்ஜாய் பண்ணிட்டீங்க. ஸோ கேரவனில் போய் பயங்கரமாக வந்து முரட்டு குத்து வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த சீன்லாம் எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் இவ்வளோ அற்புதமான ஒரு சீனை வந்து உங்களால் நடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதுக்கு காரணம் இவர் போடக்கூடிய கவர்ச்சி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து கீழே வந்து நிறைய பேர் அத்துமீறி கமெண்ட் பண்ணுவாங்க. இவங்களும் வந்து அத்துமீறி ரெஸ்பாண்டும் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுடைய வேர்ட்ஸும் வந்து மோசமாக இருக்கும். ஸோ அதனால தான் ஏகப்பட்ட பேர் வந்து நடிகை கஸ்தூரியை வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவர் சொன்னக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சத்யராஜ் ரொம்ப ரொம்ப டீசெண்டானவர். ஸோ இவரும் நடிகர் ஆக்டர் அண்ட் டைரக்டர் மணிவண்ணனும் ரெண்டு பேரும் உரையாடக்கூடிய அந்த சீன் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஸோ நான் அந்த சீனில் அந்த படுத்துட்டு இருக்கும்போது எடுக்கக்கூடிய அந்த சீன் வந்து எனக்கு ரொம்பவே கூச்சமாக இருந்து அதை தெரிஞ்சுக்கிட்ட நடிகர் சத்யராஜ் என்னை ரொம்ப ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணார். ஸோ ஏன் இத்தனைக்கும் என்னுடைய அந்த சீன் எடுக்கும்போது என்னுடைய அம்மா என் கூட தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, ஸோ இப்போவும் சரி, அந்த படத்தில் நடிச்சதை நான் பெருமையை தான் பார்க்குறேன். மணிவண்ணன் கூட ஒர்க் பண்ணது நல்ல விஷயமா பார்க்குறேன். மேலும் அந்த கவர்ச்சிகரமான சீன்ஸில் நடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு கவர்ச்சிகரமான சீன்ஸ் வந்து அமைக்கலை. மணிவண்ணன் வந்து அந்த மாதிரி கவர்ச்சி சீனை வந்து எனக்கு செட் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பிடிச்சதான் நடித்தேன். எனக்கு ஒரு நான் மறக்க முடியாத அனுபவம் அந்த படத்தில் நடிச்சது, அந்த அல்வா சீனில் நடிச்சது முக்கியமாக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ நாற்பத்தி ஒம்பது ஐம்பது வயசுக்கிட்ட ஆன நடிகையாக இருந்தாலும் தன்னுடைய கவர்ச்சியை வந்து விருந்தாக்கிக்கிட்டு தான் இருக்கார் ரசிகர்களுக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த வயசுலேயும் வந்து தன்னுடைய கவர்ச்சி வந்து அந்த கட்டுடல் மேனியை சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. மெயின்டைன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து காட்டிட்டும் இருக்காருன்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்டர்ஸ் எடிட்டட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.